உப்பிலியப்பன் அப்படின்ற ஒரு கோயில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கும்பகோணத்துல உப்பிலியப்பன் கோயில் இருக்கு. அந்த கோயிலை பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்துல மார்க்கண்டேய ரிஷி அங்க வாழ்ந்துட்டு இருந்தார். அந்த மார்க்கண்டேய ரிஷிக்கு லக்ஷ்மி தேவியே பூமா பூமாதேவி அஹ் பூதேவி அப்படின்ற ஒரு பேரோட ஒரு மகாலாக பிறந்தா. அந்த பெண் வளர்ந்துட்டு இருக்கா. அந்த பொண்ணுக்கு இப்ப ஆறு வயசு. அவங்க அப்பாவுக்கு ஒரே கவலை, இந்த பொண்ணை இன்னும் கல்யாணம் பண்ணவே இல்லையே, ஆறு வயசு ஆயிடு போயிடுச்சு பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. அந்த காலத்துல பெண்களுக்கு ஆறு வயசு ஆயிடுச்சுனாவே அப்பா அம்மாவுக்கு பெரிய கவலை வந்துடும், இந்த பொண்ணை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நாற்பது வயசு ஆனாலும் கவலையே படுறது கிடையாது. கல்யாணம் பண்ணா என்ன பண்ணலன்னா என்ன, இன்னைக்கு கல்யாணம் அப்படிங்கிற உறவையே மறந்து போயிட்டோம். கல்யாணம் ஏன் பண்றோம் அப்படிங்கிறதும் தெரியல, கல்யாணம் பண்ணணுமா அப்படின்ற நிலைமைக்கு வந்துருச்சு இப்பெல்லாம். அப்ப அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ரொம்ப ஒரு வயசான ஒரு கிழவர் வரார், தொண்ணூறு வயசு இருக்கும். அவர் வந்து சேர்றார். அவர்கிட்ட மார்க்கண்டேய ரிஷி சொல்றார், இந்த மாதிரி என்னுடைய பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன் சொல்லிட்டு. அப்படியா, பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கியா, சரி நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்றார். நீங்க என்ன உதவி பண்றீங்களா சுவாமி, உங்களுக்கு ஏதாவது பசங்களோ பேர குழந்தைங்களோ இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா கேக்குறா. அந்த வயசானவருக்கு கோவம் வந்துடுச்சான். என்னையா சொல்ற, நான் தான் இருக்கிறேனே, நானே இன்னும் கல்யாணம் பண்ணவே இல்லை, எனக்கு கல்யாணம் நடந்தாதானே குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் பேர குழந்தைங்கள்லாம் பிறக்கும், எனக்கே கல்யாணம் நடக்கல, அதனால என்ன பண்ணுவோம், பொண்ணை எனக்கே கொடுத்துரு அப்படின்னு கேக்குறான். அவர் யோசிக்கிறார் மார்க்கண்டேய ரிஷி, என்னையா இவருக்கு தொண்ணூறு வயசு ஆகுது, என் பொண்ணுக்கு ஆறு வயசு ஆகுது, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு புரியல. ஆனாலும் ரிஷி இல்லையா, ஏதாவது சபிச்சிடுவாரோன்னு சொல்லிட்டு பயம். அப்ப சொன்னாரா, பொண்ணுடைய நல்ல குணங்கள்லாம் சொன்ன ஆரம்பிச்சாராம் கல்யாணத்தை தவிர்க்கிறது. என் பொண்ணுக்கா சுவாமி காலைல சீக்கிரமா எந்திரிக்கவே மாட்டா, வீட்டுல எல்லாம் வீட்டுல வீட்டுல ஆஹ் அவ குளிச்சுட்டா வந்து வீட்டுல இருந்து சுத்தப்படுத்தவே மாட்டா, வெளியில கோலம் போடவே தெரியாது, அவ கோலம் போட்டு அலங்கோலமா இருக்கும். இதுக்கும் மேல காலையில வெறும் பழைய சோறு தான் கொடுப்பா, அந்த பழைய சோறுல கூட உப்பே போட தெரியாது. இந்த மாதிரி பொண்ணை நீ கல்யாணம் பண்ணி என்ன சுவாமி பிரயோஜனம்? அவங்க அப்பாவே என்ன பண்றாரு, தன்னுடைய பெண்ணுடைய புகழை பாட ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு வந்து இது ரொம்ப பெருமையா போயிடுச்சு. உங்க பொண்ணு எப்படிங்க? எங்க பொண்ணுங்களா காலையில ஏழு எட்டு மணி வரைக்கும் நல்லா தூங்குவாங்க, எந்திரிச்சு நீங்க பெட் காஃபி கொடுத்தா சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் சமைச்சு வச்சா ஹாப்பியா சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான். எங்க வீட்டுல நாங்க அப்படிதான் எங்க பொண்ணை செல்லமா வளர்த்துருக்கோங்க. சரி, உங்க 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 ஒய்ஃப் எப்படிங்க? இல்ல எங்க ஒய்ஃப் எல்லாம் வந்து காலைல சீக்கிரமா எந்திரிச்சிருவா, நாலு மணிக்கு எந்திரிச்சிருவா, காலையில வீட்டு வேலையெல்லாம் பண்ணிடுவா, சமைச்சிருவா, எல்லா வேலையும் பண்ணிடுவா. ஓஹோ, உங்க ஒய்ஃப் அப்படி பண்ணுவா, ஆனா உங்க பொண்ணுக்கு அதை நீங்க கத்துக் கொடுக்கல. இப்ப நான் எப்படி இந்த பொண்ணை என் ஒய்ஃபா ஏத்துக்கிறது இல்லையா? உங்க ஒய்ஃப் மட்டும் எல்லா வேலையும் பண்ணுவா, ஆனா என் ஒய்ஃப் மட்டும் நல்லா தூங்கிட்டு இருப்பா. இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு நிலைமை.
யாரையும் நம்ம குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு யாருக்கும் ட்ரைனிங்கே இல்லை, பொண்ணுக்கும் ட்ரைனிங் கிடையாது, பசங்களுக்கும் ட்ரைனிங் கிடையாது. ஒரு பொண்ணுக்கும் எப்படி ஒய்ஃபா இருக்கும் ட்ரைனிங் கிடையாது, ஒரு பையனுக்கும் எப்படி கணவனா இருக்கிறதுக்கு ட்ரைனிங் கிடையாது. சாஸ்திரம் சொல்லுது, ஒரு கணவன் அப்படின்னா அவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லா புலன்களையும் அடக்கியவனா இருக்கணும், புலனடக்க முடியவனா இருக்கணும், அவன் தான் சரியான கணவன். அதே போல ஒரு பெண் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு மனைவி அப்படின்னா எப்படி இருக்கும்னா சேவை செய்யக்கூடிய குணத்தோட இருக்கணுமா. இது ரெண்டு தான் கணவன் மனைவிக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான குணம். கணவன் அப்படின்றவர் புலன்களை அடக்கியவனாக, அந்த மனைவிக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்பவனாக இருக்கணுமா. இதே ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப அன்போட எல்லா விதமான சேவையும் செய்யக்கூடியவளா இருக்கணுமா. இது ரெண்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவி நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. கணவன் எப்படி மனைவியை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா தன்னுடைய புலனடக்கத்தினால கட்டுப்படுத்த முடியும். தன்னுடைய புலன்கள் தன்னுடைய வசத்துல இருந்துச்சு அப்படின்னா மனைவி தானா கட்டுப்பட்டுருவா. அதே போல அந்த பெண்ணுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அந்த பெண் தானா கட்டுப்பட்டு இருப்பான், நீங்க கட்டுப்படுத்த தேவையில்லை. அதே போலதான் ஒரு பெண்ணும் கணவனை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நல்ல சேவை பண்றதுனாலையும் ரொம்ப இனிமையா பேசுறதுனாலையும் கணவன் தானாவே கட்டுப்பாட்டுல வந்துருவான். இது வந்து நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. சரி, அந்த பெண்ணை வந்து திருமணம் பண்றதுக்கு கே கேட்ட உடனே அவங்க அப்பா சொல்றாரு, நீங்களே பாத்துக்கோங்க, என் பொண்ணை கூப்பிடுறேன், நீங்களே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவர் அப்பயே சொல்லிட்டாரு, மாப்பிள்ளை சொல்லிட்டார், அந்த வயசான கிழவன் சொல்லிட்டார், எனக்கு ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நான் உப்பு இல்லாம தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அந்த பொண்ணு வந்து சேர்றா. வந்து சேர்ந்தோடனே, இங்க பாரு, இந்த இந்த கிழவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பொண்ணு சொல்றா, என்னப்பா உனக்கு கண்ணு ஏதாவது கெட்டு போயிடுச்சா, உன்னை கண்டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனுவா, ரொம்ப அழகான இளைஞன் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, வயசான கிழவன்றியே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே திரும்பி பார்த்தா அழகா பெருமாள் தான் உட்காந்துட்டு இருக்காரா, ரொம்ப இளைஞனா உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப லட்சுமி தேவி ஸ்ரீ மகாலட்சுமியை திருமணம் பண்ணிட்டு போயிட்டார். சோ அன்னைக்கு பெருமாள் ஒரு வார்த்தையை சொன்னார் இல்லையா, உப்பு இல்லாம சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு. அன்னையிலிருந்து என்ன பண்றாரு பகவான், உப்பு இல்லாம சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். சோ ஒப்பிலியப்பன், ஒப்பில்லாத அப்பன் அப்படின்றத மாறி போய் உப்பிலியப்பன் மாறி போயிடுச்சு. உப்பில்லாத பண்டங்களை சாப்பிடக்கூடியவன் அப்படின்னு மாறி போயிட்டார் பகவான். இன்னைக்கும் கோயிலுக்கு போனீங்கன்னா உப்பு இல்லாம தான் கொடுப்பாங்க. உப்பு இல்லாம இருந்தாலுமே குப்பையில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பொதுவா. ஆனா அந்த உப்பிலியப்பன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா பிரசாதம் அவ்வளவு நல்லா இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? பகவான் அந்த உணவை தூய்மைப்படுத்திட்டார். அந்த உணவை தூய்மைப்படுத்துறதுனால அந்த உணவுல உப்பே இல்லைனாலும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இங்க இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் இதுதான் சமையல் டிப்ஸ். உங்களுக்கு இன்னைக்கான சமையல் டிப்ஸ் இதுதான். வீட்டுல நம்ம உப்பு போட்டாலும் சரி, உப்பு போடலனாலும் சரி, உப்பு அதிகமா இருந்தாலும் சரி, கம்மியா இருந்தாலும் சரி, நீங்க பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, பகவான் அதை ஏத்துக்கிட்டார் அப்படின்னா அவ்வளவு சுவையா மாறி போயிடுமா. அதனால சமையல் குறிப்பில் எழுதி வச்சுக்கோங்க, பகவானுக்கு தினசரி அர்ப்பணம் பண்ணிடுங்க. அர்ப்பணம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த உணவு ரொம்ப சுவையா மாறிடும்.
நீங்க வந்து அதுல சக்தி மசாலா போடுறீங்களோ இல்லையோ, பக்தி மசாலா போட்டா போதும், அந்த உணவு ரொம்ப டேஸ்டியா மாறி போயிடும். அதுக்கப்புறம் உங்க கணவன் நீங்க சொல்ற பேச்செல்லாம் கேட்க ஆரம்பிப்பாரு. உங்க பசங்க எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. உங்களை சொல் அவங்களும் நல்ல புத்தியோட வருவாங்க. இப்படியாக பகவான் உப்பில்லாத பண்டத்தையும் தூய்மைப்படுத்தி ரொம்ப அஹ், சுவையா மாத்திட்டாரு இல்லையா? அதெல்லாம் அவங்க பேரு பூதாத்மா அப்படின்ற பேர் கொடுத்திருக்காங்க.